Mind Expander T V.
Hi hello viewers, welcome to Mind Expander T V. கேள்விக்கான பதில் எபிசோட் டுவெண்ட்டி ஃபைவ். இதுக்கு மேலே முடியலார் சாமின்னு சொல்கிற அளவுக்கு அவ்வளவு கொஸ்டின்ஸ் பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டே இருக்குது. கொஸ்டின்ஸ் வருதுன்னு சந்தோஷப்படவா இல்லை வருத்தப்படவான்னு தெரில. ஏன்னா முக்கால்வாசி கொஸ்டின்ஸ் பார்த்திங்கன்னா தேவையில்லாத அன்வான்ட் கொஸ்டின்ஸாக வருது. ஆல்சோ இருந்தாலுமே கேட்ட கொஸ்டின்ஸாக நிறையா கேட்குறீங்க. சில பேர் கொஸ்டின் கேட்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அவ்வளோ கொஸ்டின் கேட்குற மாதிரி இருக்குது. லாஸ்ட் எபிசோட்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the worst எபிசோடுன்னு தான் நான் சொல்லுவேன். Because இது வரைக்கும் ஃபைவ் ஹண்ட்ரட் எபிசோடு கூட தாண்டாமல் இருக்கிற ஒரே எபிசோட்னா எபிசோட் டுவெண்ட்டி ஃபோர் தான். Just four hundred and fifty views தான் வந்திருக்கு. இருந்தாலும் அதுக்கு எவ்வளவு கமெண்ட்ஸ் தெரியுமா? நைன்ட்டி ப்ளஸ் கமெண்ட்ஸ். அப்போ பார்த்துக்கோங்க, அதில் நைன்ட்டி ப்ளஸ் கமெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா தேவையான கமெண்ட் தானா, தேவையில்லாத எவ்வளவு கமெண்ட்ஸ் வந்திருக்கும். அது எல்லாத்தையும் நான் ஃபில்டர் பண்ணி உங்களுக்காக எபிசோட் போடணுமே அப்படின்னு சொல்லி நான் போட்டுட்டு இருக்கேன். இருந்தாலும் நைன்ட்டி ப்ளஸ் கமெண்ட்ஸ் வர்றது எனக்கு சந்தோஷம் தான். நீங்கள் கேட்குற கொஸ்டின்ஸ் மற்றவங்களுக்கும் தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கணும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா என்ன கமெண்ட்ஸ்லாம் வந்துருந்துச்சுன்னா, எதிர்நீச்சல் சீசன் த்ரீ வருமா, நந்தினி சீரியலோட டிஆர்பி என்ன, அந்த மாதிரி நிறைய வந்துட்டே இருக்கு. இருந்தாலுமே அவ்வளவு கமெண்ட்ஸ்க்கு நடுவிலே ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இன்றைக்கி நிறைய கமெண்ட்ஸ் வந்து நீங்கள் அமைச்சிருக்கீங்க. அது எல்லாத்துக்கும் நான் ரிப்ளை பண்ணிடுறேன். ஃபர்ஸ்ட் கமெண்ட்டை முகமது ஃபர்கான் கேட்குறாரு. Ramya Krishnan ma'am, Radhika ma'am, Khushbu ma'am இவங்கெல்லாம் சன் டிவிக்கு அகைன் வர சான்ஸ் இருக்கான்னு கேட்குறாரு. இவங்க மூணு பேருமே அகைன் வரதுக்கு சான்சஸ் சுத்தமாக கிடையாது. ராடன் வந்து சன் டிவிக்கு இப்போதைக்கு எந்த ப்ராஜெக்ட்டும் பண்ணல. ஆல்சோ மெட்டி ஒலி டூக்காக நிறைய டைம் சேஞ்சஸ் தான் நடக்க போகுது. இருந்தாலும் அது அப்கமிங்கில் பார்க்கலாம். ஸோ டிஆர்பி தான் ஒரு முக்கியமான ரீசன் அவங்க வந்து ஷோஸில் கான்சென்ட்ரேட் பண்ணாமல் இருக்கிறது. ஸோ அதனால தான் சண்டேஸில் மார்னிங்லாம் மூவிஸ் போடுறாங்க. நெக்ஸ்ட்டு பஸ் the B என்ன கேட்குறாங்கன்னா, எதிர்நீச்சல் சீசன் டூவில் அந்த ஹீரோயின்ஸ்க்கெல்லாம் குழந்தைங்க வருமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்க முன்னேற வச்சு தான் ஸ்டோரி போகும். அதுக்கு எவ்வளோ டிஆர்பி கிடைக்கிறதுங்கிறத பார்த்து ஸ்டோரி அப்கமிங்கில் வேணால் அந்த மாதிரி வரலாம். Next actress Abhi Nakshatra movies கிடச்ச உடனே அன்னம் சீரியிலேருந்து விலகிடுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கண்டிப்பாக அவங்க வந்து விலக மாட்டாங்க. மூவிஸ் கிடைச்சாலும் அதுலேயும் அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. பட் லாஸ்ட் வரைக்கும் அன்னம் சீரியலில் அவங்க விலகாம தான் நடிப்பாங்க.
ஆல்சோ
த்ரீ தேர்ட்டி ஸ்லாட் இப்போதைக்கு கொண்டு வர பிளானில் சன் டிவி இல்லை. அப்கமிங்கில் வேணால் சான்சஸ் இருக்கலாம். நெக்ஸ்ட் ஃபோர்த் கமெண்ட் வந்து நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னு எனக்கு சரியாக புரியல.
நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட் ராசிகா என்ன கேட்குறாங்கன்னா, எதிர்நீச்சல் சீசன் டூவில் ஆதி குணசேகரன் கேரக்டருக்கு ஆக்டர் மாரிமுத்துவையே பார்த்தீங்கன்னா ஏஐ யூஸ் பண்ணி அவர் நடிக்க வைக்க போகிறதா சொல்கிறாங்களே, அது உண்மையா, அது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இந்த எதிர்நீச்சல் சீசன் டூவில் ஆதி குணசேகரன் கேரக்டர் யார் பண்ணுறா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குற எல்லா கமெண்ட்க்கும் பார்த்தீங்கன்னா ஒரே பதில் தான். எதிர்நீச்சல் சீசன் டூவோட டைட்டில் சாங் பார்த்துருந்தீங்களாவே தெரிஞ்சிருக்கும். ஆக்டர் வேலராமமூர்த்தி சார் தான் அந்த டைட்டில் சாங்லேயுமே வந்திருப்பார். ஸோ இந்த சீரியலில் ஆதி குணசேகரன் கேரக்டருக்கு அவர் தான் நடிக்கிறார். இதில் எந்த விதமான சேஞ்சஸுமே கிடையாது. நெக்ஸ்ட் சக்தி ராஜேஷ், நான் வந்து ஜீ தமிழில் என்னென்ன சீரியல்ஸ்லாம் பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. ஜீ தமிழில் நான் பார்க்குற சீரியல் நினைத்தேன் வந்தாய் சிக்ஸ் ஓ கிளாக், நைன் தேர்ட்டிக்கு சந்தியாராகம், இந்த ரெண்டு சீரியல்ஸ் தான் நான் பார்ப்பேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா என் மனசை தொட்ட one of the favourite comment அப்படின்னு தான் சொல்லுவேன். பாவங்க ஹலோவை, அவர் பார்த்தீங்கன்னா ராமாயணம் சீரியலோட பெரிய ஃபேனாக இருப்பார் போல். பட் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, ராமாயணம் சீரியலில் கிளைமேக்ஸ் கொண்டு வாங்க, டைம் சேஞ்ச் பண்ணுங்கள், சிக்ஸ் தேர்ட்டிக்கு வேறு சீரியல் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா இவர் வந்து கோவப்படுறாரு. ராமாயணம் நல்லா டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கிற சீரியல் எயிட் ப்ளஸ் எந்த விதமான ப்ரொமோஷனுமே இல்லாமல் பிடிக்குது, பட் அதை எதுக்கு நீங்கள் மாற்ற சொல்கிறீங்கன்னு சொல்லி ரொம்பவுமே வருத்தப்படுறாரு.
ஸோ இவர் சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை தான். Ramayanam serial one of the best serial தான் சன் டிவிக்கு சொல்லுவேன். சிக்ஸ் தேர்ட்டி ஸ்லாட்டை பேக் டு ஃபார்ம் கொண்டு வந்த ஒரு சீரியல். இந்த சீரியலில் கண்டிப்பாக டைம் சேஞ்சஸ் அப்கமிங்கில் நடக்காது. இப்போதைக்கு இந்த சீரியலை முடிக்கவும் மாட்டாங்க. ஹிந்தியில் இன்னமுமே தொடர்ந்து டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. தமிழில் டெலிகாஸ்ட் ஆகிற எபிசோடுக்கும் ஹிந்தியில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க எபிசோடுக்கும் நடுவிலே அவ்வளோ எபிசோட்ஸ் கேப் இருக்குது. ஒருவேளை ஹிந்தியில் முடித்தாலுமே தமிழில் முடிக்கிறதுக்கு இன்னும் பல மாதம் ஆகும்னே சொல்லலாம். இன்னும் ஹிந்திலே முடிக்கல, அதுக்குள்ளே எப்படிங்க தமிழில் முடிப்பாங்க? அட்லீஸ்ட் டிஆர்பி வரலைனாலும் நீங்கள் எப்படிலாம் சொல்கிறதுக்கு பரவாயில்ல. டிஆர்பி நல்லா வர சீரியல் இதை எப்படி முடிப்பாங்க முடிப்பாங்கன்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறீங்க. இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சன் டிவி முடிக்கவே மாட்டாங்க. ஸோ ஹலோவை மற்றவங்க கமெண்ட் பண்ணுறதை நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக ராமாயணம் சீரியல் எப்பவும் போல் டெலிகாஸ்ட் ஆகும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ணணும்னு சொல்லி நான் கூட உங்களுக்கு will update டுடேன்லாம் அனுப்பிச்சிருப்பேன். இருந்தாலும் நான் அமிச்சவங்களுக்குலாம் சாரி, உங்கள் கமெண்ட் இன்றைக்கி வரல. ஏன்னா உங்கள் கூட இந்த மற்ற விஷயங்களை பற்றி பேசி எனக்கு எபிசோட் ஃபோர் மினிட்ஸ் கிட்ட வந்து ஸோ ரிமைனிங் கமெண்ட்ஸ்லாம் நெக்ஸ்ட் எபிசோட்ஸில் பார்க்கலாம். ஸோ நான் வந்து கமெண்ட் அனுப்பாதீங்கன்னு சொல்லலை, அனுப்புகிற கமெண்ட்டை தேவையானதாக அமைங்க. உங்க நீங்களும் தெரிஞ்சுக்கணும், மற்றவங்களுக்கும் நான் சொல்கிறது மூலமாக தெரியணும். அதுக்காக தான் அந்த கேள்விக்கான பதில். ஸோ நான் யார் மனசையும் காயப்படுத்தியிருந்தால் சாரி, இருந்தாலுமே என்னால் இதுக்கு மேலே முடியலை, உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, அதனால தான் சொல்லி. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அண்ட் then thanks for வாட்சிங்.